அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 060 பெருக்கல் 689 கால்குலேட் பண்ணோம்னா 413 இதில் இருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 801. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது நண்பா, பெருக்கல் முறையில் 658 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 571 802. இதில் பார்த்தீங்கன்னா, அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 802 நோட் பண்ணிக்கிறோம். 802. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 729. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 729 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 479 682. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 682 நோட் பண்ணிக்கிறோம். 682. அடுத்து பார்த்தீங்கன்னா 331 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 331 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 217 798. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 798 நோட் பண்ணிக்கிறோம். 798. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 954. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 954 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 954 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 627 732. இதில் கடைசி நம்பர் 732 நோட் பண்ணிக்கிறோம். 732. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 553. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 553 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 363 874. இதில் கடைசி முன்னூறு 874 நோட் பண்ணிக்கிறோம். 874. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 904. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 904 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 594 832. இதில் கடைசியில் இன்னொரு 832 நோட் பண்ணிக்கிறோம். 832. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும். 538. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 538 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 538 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 354 004. இதில் கடைசி நம்பர் 004 நோட் பண்ணிக்கிறோம். 004. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 784. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 784 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 505 872. இதில் கடைசி நம்பர் 872 நோட் பண்ணிக்கிறோம். 872. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 324. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 324 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 324 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 213 192. இதில் கடைசி நம்பர் 192 நோட் பண்ணிக்கிறோம். 192. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 832. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 832 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 547 456. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 456 நோட் பண்ணிக்கிறோம். 456. அடுத்து பார்த்தீங்கன்னா 878 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 878 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 577 724. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 724 நோட் பண்ணிக்கிறோம். 724. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்து நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 272. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 272 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 178 976. இதில் கடைசியில் நம்ம 976 நோட் பண்ணிக்கிறோம். 976. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 904. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 904 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 594 832. இதில் கடைசியில் நம்பர் 832 நோட் பண்ணிக்கிறோம். 832. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 844. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 844 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 844 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 555 352. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 535. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 535 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 352 0 30. இதில் கடைசியில் நம்பர் 0 30 நோட் பண்ணிக்கிறோம். 0 30. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 150. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 150 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 987 00. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 700 நோட் பண்ணிக்கிறோம். 700. அடுத்து பார்த்தீங்கன்னா 553 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 658 இதை கால்குலேட் பண்ணோம்னா 363 874. இதில் கடைசியில் நம்பர் 874 நோட் பண்ணிக்கிறோம். 874. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும். 247. இப்போ பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலிங், ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலிங் பாஸ் ஆயிருக்கு. பிசி போல ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 247 பெருக்கல் 658 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 658 அதை கால்குலேட் பண்ணோம்னா 162 526. இதில் கடைசியில் நம்பர் 526 நோட் பண்ணிக்கிறோம். 526. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 060. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 060 பெருக்கல் 8 658 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 658 அதை கால்குலேட் பண்ணோம்னா 394 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்டாம் நம்பரும் ஜீரோ. இன்றைக்கான வினிங் நம்பர் 801. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 801 பெருக்கல் 658 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 658 கால்குலேட் பண்ணோம்னா 570 527 058. இதில் கடைசியில் 058 நோட் பண்ணிக்கிறோம். 058. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 25/7/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 26ஆம் தேதி நிர்மல் NR 390வது ட்ரா இப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1 இருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்கறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 20 நாள் ஆச்சு. ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. ஒரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 26 நாள் ஆச்சு. ஒரு 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. நாலு அதாவது இன்னும் ரெண்டு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 21 நாள் ஆச்சு. இன்னும் 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 27 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. அதாவது அடுத்து ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. இன்னும் 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து 9 நாள் ஆச்சு நண்பா. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 7 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. அதாவது இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து என்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் 801.
நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா சி போர்டில் 1ஆம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 இல்லை 16 நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 4ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், அந்த ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.